மின்சாரத்துறையில் ஹெல்ப்பர் வேலை தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் மின்துறையில் உள்ள மின்கம்பி உதவியாளர் வேலைக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வரும் டிசம்பர் மாதம் இந்த தேர்வானது நடைபெறும் நிலையில் இதற்கு வரும் அக்டோபர் 17ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியுள்ள அறிவிப்பின் முக்கிய விவரங்கள் பின்வருமாறு. விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கும் நாளில் 21 வயது நிரம்பியவராக இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு இல்லை. அதற்கான சான்றிதழை பள்ளி, பஞ்சாயத்து அலுவலகம், நகராட்சி, மாநகராட்சியில் இருந்து பெற்று அனுப்ப வேண்டும். அனுபவ தேவை. விண்ணப்பதாரர்கள் மின் ஒயரிங் தொழில் 5 வருடங்களுக்கு குறையாமல் செய்முறை அனுபவம் உள்ளவராக இருக்க வேண்டும். பணிபுரிந்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். தொடர்ச்சியாக இல்லாமல் விட்டுவிட்டு அதற்காக சான்றிதழை அவர்கள் பணிபுரிந்த அல்லது பணிபுரியும் நிறுவனங்களிலிருந்தோ மின் உரிமம் பெற்ற ஒப்பந்ததாரர்களிடமிருந்தோ அவர்களின் அலுவலக முத்திரை பெற்று அனுப்ப வேண்டும். இத்துறையால் நடத்தப்பட்ட தொழிலாளர்களுக்கான மாலை நேர வகுப்பில் கம்பியாளராக பயிற்று தேர்ச்சி பெற்றவர்களும் உரிய சான்றுடன் விண்ணப்பிக்கலாம். தேசிய புனரமைப்பு திட்டத்தின் கீழ் இத்துறையில் நடத்தப்பட்ட மின்சார பணியாளர் மற்றும் கம்பியாளர் தொழிற்பிரிவில் பயிற்சி பெற்றவர்கள் மற்றும் உரிய சான்றுடன் விண்ணப்பிக்கலாம். மின் கம்பி உதவியாளர் தகுதிக்கு தேர்விற்கான விண்ணப்பத்தினை skilltraining.tn.gov.in என்ற இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை கீழ்கண்ட தேர்வு மையங்களில் தேர்வெழுத விரும்பும் தொழிற்பயிற்சி மையத்திற்கு அனுப்ப வேண்டும். தேர்வு கட்டணம் 200 ரூபாய். கீழ்கண்ட கணக்கு தலைப்பில் கருவூலத்தில் செலுத்தி அதற்கான செலுத்து சீட்டினை அசலாக விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும். முழுமையான விவரங்கள் இல்லாத விண்ணப்பங்கள் அல்லது சரியாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு நேரடியாக தொழிற்பயிற்சி நிலைய முதல்வருக்கு அனுப்பப்பட வேண்டும். அஞ்சல் மூலமாக ஏற்கப்படும் தாமதத்திற்கு நிலைய முதல்வர் பொறுப்பில்லை. தாமதமாக பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர்கள் தம் சொந்த செலவிலேயே தேர்விற்கு வர வேண்டும். செய்முறை தேர்வுக்கான கருவி மற்றும் உபகரணங்களை விண்ணப்பதாரர் தமது சொந்த பொறுப்பில் கொண்டு வர வேண்டும்.